தவமணி தேவி திருகோணமலையிலிருந்து வரா. வயிறு வந்து கல்லு போல இருக்காம். வலது பக்க கையும் காலும் சின்ன கடுப்பாம், புரடியும் கடுப்பாம். கை.
எவ்வளோ காலம்?
5 வருஷமா.
5 வருஷம். புரடி லீவ் now.
புரடி வந்து 1 வருஷமா
இந்த வயிற்றில் இருக்கிற இறுக்கம் இந்த நிமிஷத்தோட நீங்கி போவதாக. லீவ். கை உயர்த்தி பாருங்க, தலையை திருப்பி பாருங்க. கையை உயர்த்த கஷ்டமா இப்படி? Leave now in Jesus name. உயர்த்துங்க, பயப்படாம. இந்த கட்டை அவிழ்க்கிறேன் பாருங்க இப்ப. In Jesus name leave. இப்பொழுதே இந்த இறுக்கத்தை எடுக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. தலையை திருப்புங்க, அண்ணந்து பாருங்க, லேசா இருக்கு இப்ப.
அது போயிட்டுது.
கை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது நீ குணப்படு. மூட்டுக்குள்ளே இருக்கிற வலி இப்பொழுது நீங்கட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். சரி, கை உயர்த்தி பாருங்க. இப்போ உயர்த்துறோம், லேசா இருக்கு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.